நம்ம ETtamil சேனலுக்கு நிறைய பேர் நீங்கள்லாம் வந்து கேள்வியெல்லாம் நிறைய அனுப்புறீங்க. Thank you so much. இன்னைக்கு அந்த வந்த கேள்வியில சில பேரோட கேள்வியெல்லாம் படித்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்ல போகிறோம். ரமேஷ்ன்றவர் கேட்டிருக்காரு, ஒரு மூவாயிரம் ரூபாய் SIP பண்ணும்போது சடனாக எனக்கு ஒரு சேலரி கட் வந்ததுன்னா நான் என்ன பண்ணணும்? அதை பாஸ் பண்ணணுமா, அதை குறைக்கணுமா, இல்லை எப்படியான எஸ்ஐபியை கண்டினியூ பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. வாஸ்தவமான கேள்வி. எங்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே எஸ்ஐபின்றது கண்டினியூ பண்ணாதான் பெஸ்ட்டு. அதனுடைய ரிசல்ட் வந்து பெஸ்ட்டாக வர்றதுன்னா அதை கண்டினியூ பண்ணுறது தான். அப்படி என்னால் வந்து கண்டினியூ பண்ண முடியல, எனக்கு கொஞ்சம் ஒரு ஒரு பிரேக் வேணும், ஆஸ்வாசப்படுத்தின்னு அதுக்கப்புறம் திருப்பி வரணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பாஸ் பண்ணலாம். ஒரு மூணு மாதம் வரைக்கும் பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரீஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ரெண்டு விதமும் பண்ணலாம். நாங்கள் வந்து அதை குறைக்கிறதுக்கு பெருசாக அட்வைஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா காலாகாலத்தில் இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தி தான் ஆகுது. ஸோ SIP ஒன்ஸ் ஆரம்பிச்சுட்டா அதை குறைக்கக்கூடாது. அதை வேணால் பாஸ் பண்ணிக்கலாம் சேலரி கட்டினால. இல்லை உங்களால் முடிஞ்சதுன்னா அதை கண்டினியூ பண்ணுறது is best. பிரியான்றவங்க கேட்டிருக்காங்க, ஒரு SIP ஒருத்தர் ஆரம்பிச்ச அப்புறம் ஒரு மார்க்கெட் வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் மார்க்கெட் கிராஷ் ஆகுது. அப்படி அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்க வந்து அப்படியே வெயிட் பண்ணணுமா, கண்டினியூ பண்ணணுமா, இல்லை எஸ்ஐபியை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேள்வியிலேயே பதில் இருக்கு. இன்க்ரீஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு அடிஷ்னல் யூனிட்ஸ், மார்க்கெட் கீழே போகும்போது அடிஷ்னல் யூனிட்ஸ் வரும். ஆனால் ப்ராக்டிக்கலாக அது வந்து கொஞ்சம் பிஹேவியரை டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய வேல்யூ ஆஃப் போர்ட்ஃபோலியோ கம்மியாக இருக்கும்போது ஜாஸ்தி பணம் போடணுன்றது வந்து மென்டலி கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கலாம். அப்படி உங்களால் முடியலன்னா at least continue the S I P. அந்த எஸ்ஐபியை கண்டினியூ பண்ணுங்க நிறுத்தாமல். அதுதான் வேர்ஸ்ட் கேஸ். இன்க்ரீஸ் பண்ண முடிஞ்சால் உங்களுடைய வெல்த் வந்து பல மடங்கு கூடும் லேட்டர் ஆன். ஸோ அதுதான் ரியாலிட்டி. கார்த்திக்ன்ற ஃப்ரெண்டு கேட்டிருக்காரு, ஒருத்தருக்கு வந்து நாற்பதாயிரம் ரூபாய் போனஸ் வருது ஒரு கா ஒரு ஒரு சமயத்தில் அப்படின்னா, ஒரே சமயத்தில் இந்த நாற்பதாயிரம் ரூபாய் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணுமா இல்லை SIP அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணணுமான்னு கேட்டிருக்காரு. என்ன கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு ஒரு லாங் டேர்ம் வியூ. எக்ஸாம்பிள், ஒரு பத்து வருஷத்துக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போறீங்கன்னா லம்சம் போடுறதுலையும் தப்பு இல்லை, எஸ்ஐபியா போட்டாலும் தப்பு இல்லை. எஸ்ஐபியா போட்டிங்கன்னா அதே நாற்பதாயிரம் ரூபாய் அடுத்த பத்து மாசத்துக்கு ஒரு பத்து இன்ஸ்டால்மெண்ட்ல வந்து மார்க்கெட்டுக்குள்ள வரும். வேறஸ் லம்சம் போட்டீங்கன்னா இமீடியட்டா மார்க்கெட்ல வரும். இதுல என்ன டிஃபரன்ஸ்னா லம்சம் போடுறச்சே கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்க்கணும். ஏன்னா அந்த நியர் டேர்ம்ல மார்க்கெட் ரொம்ப ஹையா இருந்ததுன்னா, இந்த லம்சம் போட்ட அப்புறம் மார்க்கெட் கொஞ்சம் குறைஞ்சதுன்னா கொஞ்சம் போர்ட்ஃபோலியோ பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் அடி வாங்கும். அப்படின்னா இமீடியட் போர்ட்ஃபோலியோ பர்ஃபார்மன்ஸை ட்ராக் பண்ண போகிறது இல்லை, என்னுடைய நோக்கம் வந்து பத்து வருஷம் இல்லை பதினஞ்சு வருஷம்னீங்கன்னா தயவு செய்து நீங்கள் லம்சம் போடலாம். அப்படி எனக்கு நியர் டேர்மில் போர்ட்ஃபோலியோ பாதிப்பு எனக்கு அது வந்து ஒரு ஃபேக்டராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எஸ்ஐபியாக கன்வெர்ட் பண்ணுறது பெட்டர். மீனான்றவங்க கேட்டிருக்காங்க, என்னோட SIP மூணு வருஷமா வந்து நல்ல ரிட்டர்னே கொடுக்கல அப்படின்னா இன்வெஸ்டர் வந்து அந்த ஃபண்டையே மாத்தணுமா இல்லை அதே ஃபண்ட்லயே இன்வெஸ்ட் ஆகணுமா அப்படின்றது தான். ஸோ இது வந்து ஒரு ரொம்ப ஜென்ரிக்கான கேள்வி, அதனால நானும் ஒரு ஜென்ரிக்கா ஒரு பதில் சொல்றேன். ஒரு நல்ல டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஃபண்ட்ல மூணு வருஷம் நான் போட்டேன் பணத்தை SIP மூலியமா, நல்ல ரிட்டர்ன் பெருசா வரலை அப்படின்னீங்கன்னா உங்களுடைய ரிட்டர்ன் அடுத்த மூணு வருஷத்துல பயங்கரமா இருக்கும்ன்றது தான் அர்த்தம் நான் புரிஞ்சுக்கிறது. ஸோ அதனால நீங்க அந்த காலகட்டத்தில் எஸ்ஐபியை கண்டினியூ பண்றது தான் பெஸ்ட்டு. நல்ல ஃபண்டு, நல்ல ஃபண்ட் மேனேஜர், நல்ல டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ, இது மூணும் இருந்ததுன்னா ஒரு லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னா அடுத்த மூணு வருஷம் டெஃபினட்டாக நல்ல ரிட்டர்ன் வரதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கண்டினியூ பண்ணணும். இன்ஃபேக்ட் உங்களால் முடிஞ்சதுன்னா இன்க்ரீஸ் கூட பண்ணலாம் எஸ்ஐபியை. அருண்ன்ற நபர் கேட்டிருக்காரு, ஒரு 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 மனிதர் வந்து எந்த அளவுக்கு SIP அமௌண்ட்டை டிவைட் பண்ணணும்? நான் ஏன்னா எனக்கு பல கோல்ஸ் இருக்கு. சில்ட்ரன் எஜுகேஷனுக்கு ஒரு கோல் இருக்கு, காருக்கு ஒரு கோல் இருக்கு, ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு கோல் இருக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி நான் வந்து எஸ்ஐபியா மாற்றி பண்றதுன்றது ஒரு நல்ல கேள்வி இது. இதுக்கு வந்து நம்ம வந்து அந்த கோல்ஸ்லேருந்து வர்றது தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ கார் பர்ச்சேஸ்ன்றது வந்து சமீப காலத்தில் நடக்க வேண்டிய கோல், ஒரு மூணு வருஷம் இல்லை அஞ்சு வருஷத்துக்குள்ள நடக்க வேண்டிய கோல். ஒரு ஒரு சைல்டு எஜுகேஷன்ன்றது மேபி ஒரு ப ஒரு எட்டு பத்து வருஷத்துல நடக்க வேண்டிய கோலாக இருக்கலாம். ஒரு ரிட்டையர்மெண்ட்ன்றது ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துல நடக்க வேண்டியதாக இருக்கலாம். ஸோ இந்த மூணும் டிஃப்ரெண்ட் டைம் லைன்ல நடக்க வேண்டிய கோல்ஸ்ன்றதுனால எல்லாத்துக்கும் ஒரே ப்ராடக்ட் போட முடியாது. ஸோ இந்த அஞ்சு வருஷத்துக்கு போடுற ப்ராடக்ட் வந்து ஒரு ஹைப்ரிட் ஃபண்டு மாதிரி இல்லை ஒரு லோ ஈக்விட்டி ஃபண்டில் பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட் அந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜ் கிடைக்கும். இந்த எட்டுலேருந்து பத்து வருஷம் சைல்டு எஜுகேஷன் வந்து ஹைப்ரிடும் போடலாம், ஒரு லார்ஜ் கேப் ஈக்விட்டிலையும் பண்ணலாம். இது ஒரு நல்ல டைம் லைன் ஃபார் that. எட்டு வருஷம் இல்லை பத்து வருஷம்னு வச்சுருந்தீங்கன்னா. ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னு ஒரு கோல் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு பதினஞ்சு இருபது வருஷம்னு வச்சுருந்தீங்கன்னா அந்த கோலுக்கு வந்து ஸ்மால் கேப், மிட் கேப் எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஏன்னா அந்த டைம் லைனுக்கு அந்த ரிஸ்க் பிளே அவுட் ஆகும். ஸோ என்னுடைய ஆன்சர் உங்களுக்கு இந்த இந்த கேள்விக்கு என்னன்னா, உங்களுடைய கோலுக்கு ஏத்தாப்புல ஃபண்டை சூஸ் பண்ணி அதுக்கு ஏத்தாப்புல SIP பண்ணீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் பெட்டராக இருக்கும், உங்களுடைய அவுட்கம் பெட்டராக இருக்கும்ன்றதான் நான் சொல்ல வரேன். தீபான்றவங்க கேட்டிருக்காங்க, if someone ஒரு ஒரு நபர் வந்து எஸ்ஐபியை வருஷா வருஷம் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காருன்னா எவ்வளோ சீக்கிரம் அவரால் வந்து அவருடைய ஒன் குரோர் டார்கெட்டை ரீச் பண்ணலாம், எந்த அளவுக்கு அவ இன்க்ரீஸ் பண்ணா அவங்களுடைய ஒன் குரோர்ன்ற ஒரு கார்பஸை சீக்கிரம் ரீச் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாங்கள் ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஹோம்ஒர்க் பண்ணதுல ஒருத்தர் வந்து பத்து பர்சன்ட் வருஷா வருஷம் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா அவங்க எஸ்ஐபி, ஸோ முதல் வருஷம் பத்தாயிரம் ரூபாய் பண்ணிட்டு இருக்கேன், அடுத்த வருஷம் பதினோராயிரம் ரூபாய், அதுக்கு அடுத்த வருஷம் பன்னெண்டாயிரம் ரூபாய்னா சிக்னிஃபிகண்ட்டாக நீங்கள் வந்து உங்களுடைய ஒன் குரோர் டார்கெட்டை ஈஸியாக அச்சீவ் பண்ணிடுவீங்க. அதுதான். ஸோ பத்து பர்சன்ட் அட்லீஸ்ட் ஒரு டார்கெட்டாக வச்சுன்னு எல்லாருமே அவங்களுடைய எஸ்ஐபியை இயர்லி இன்க்ரீஸ் பண்ணால் உங்களுடைய டார்கெட் ஆர் கார்பஸ் என்னவோ அது மிக விரைவில் நடக்கும். அதுதான் எங்களுடைய வியூ. விஜய்ன்ற இன்வெஸ்டர், சடனாக ஒரு இன்வெஸ்டருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தேவைப்படுறது அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோலேருந்து அப்படின்னா அவங்க வந்து அந்த எஸ்ஐபிலேருந்து பணத்தை ரெடீம் பண்ணமா? அப்படி ரெடீம் பண்ணாங்கன்னா அவங்களுடைய compounding effect வந்து பாதிக்குமான்னு கேட்டிருக்காரு. அவசியம் பாதிக்கும். நீங்கள் எஸ்ஐபியை போய் டச் பண்ணி ஏதானு ரிடெம்ஷன் பண்ணீங்கனாலே டெஃபினட்டாக உங்களோட compounding effect பாதிக்கும். டெஃபினட்டாக அது ஒரு ட்ரூத் தான். ஆனால் இந்த ஒரு கேள்விக்கு பல ஆன்சர்ஸ் இருக்கு. ஒன்று வந்து எனி இன்வெஸ்ட்மெண்ட் எஸ்ஐபியில் பண்ணும்போது இன்னைக்கு இன்னைக்கு காலகட்டத்தில் லோன் அகேன்ஸ்ட் மியூச்சுவல் ஃபண்டுன்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கு. எந்த ஃபினான்ஸ் கம்பெனியும் அதை அலோவ் அலோவ் பண்ணுவாங்க. ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்கு. அந்த முறை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் வேல்யூ ஆஃப் மியூச்சுவல் ஃபண்டில் ஐம்பதாயிரம் ரூபாய் எனி டைம் கிடைக்கும். அதில் ஒரு சின்ன ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒரு பத்து பதினோரு பர்சன்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. எவ்வளோ நாளைக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு மாத்திரம்தான். எனக்கு வந்து தற்சமயத்துக்கு பணம் தேவை, ஐம்பதாயிரம் ரூபாய், நான் திருப்பி அதை கட்டிடுவேன் ஒரு மூணு மாதத்துக்குள்ள அப்படின்னீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து லோன் அகேன்ஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட் தான் எடுக்கணும். அது வந்து இந்த டெம்பரரி கேப்புக்கான கிரியேட் பண்ண ப்ராடக்ட்டு. இன்ட்ரெஸ்ட்டும் ரொம்ப பத்து பதினோரு பர்சன்ட் which is reasonable அப்படி தான் இருக்குது. பட் எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தேவை, இதை வந்து நான் எப்படி திருப்பி பூர்த்தி பண்ணுவேன்னு தெரியாதுன்னீங்கன்னா தான் நீங்கள் ரிடெம்ஷன் போகணும். அப்படி நீங்கள் ரிடெம்ஷன் போனீங்கன்னா டெஃபினட்டாக கம்பவுண்டிங் பாதிக்கும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த பணத்தை திருப்பி கொண்டு வந்து கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த கம்பவுண்டிங்கோடைய எஃபெக்ட் வந்து கண்டினியூ டு ரீட்டைன் ஆகும். ஸோ அதுதான் நான் சொல்லுவேன். ஸோ பணத்தை வெளில எடுத்துட்டு திருப்பி கொண்டு வந்து குயிக்காக இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பாதிப்பு பெருசாக தெரியாது.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.